ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Mahitha Sri channel. யாரெல்லாம் Mahitha Sri சேனலை subscribe பண்ணி அவங்களாம் மறக்காமல் subscribe பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு சூப்பரான டிஷ் தான் பார்க்க போகிறோம். கொத்தமல்லி துவையல், கொத்தமல்லி சட்னி தான். ரெண்டும் வந்து சிமிலராக பண்ணுறது தான். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா உளுத்தம்பருப்பு 3 டேபிள் ஸ்பூன், கடலப்பருப்பு 3 டேபிள் ஸ்பூன், ஒரு சிட்டிக்கை வந்து சீரகம் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கின பிறகு தேங்காவை வந்து கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கணும். இஞ்சி கொஞ்சம் போட்டுக்கணும். காஞ்ச மிளகாய் 4, பச்சை மிளகாய் 1, 15 பூண்டு, 15 பல் பூண்டு, அதுக்கப்புறம் உப்பு போட்டு நல்லா வதக்கணும். கொத்தமல்லி கழுவிட்டு அதில் போட்டுட்டு நல்லா வதக்கணும். ஆறின பிறகு மிக்சியில் அரைச்சிக்கணும். நல்லா வந்து தண்ணி விட்டு அடிக்கக்கூடாது, நல்லா கெட்டியாக அரைக்கணும். செஞ்சதை தனியாக எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். 4 டேஸ் வரைக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தோசைக்கு இட்லிக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு
கொத்தமல்லியில் லைட்டாக தண்ணி ஊற்றி பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா சட்னி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், மறக்காம Mahitha Sri channel subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.